போத சீடரெல்லாம்
நம்மை வணங்கி நம்மோது சீடரெல்லாம்
அந்த கோபுரத்தின் மேல் வைத்த விளக்கொளிவோ
இந்த கோபுரத்தின் மேல் வைத்த விளக்கொளிவோ
அருவாய் தரித்ததோர் கருகுழியோ
உருவாய் தரித்ததோர் கருகுழியில்
உருவாய் தரித்ததோர் கருகுழியோ
தரித்ததோர் கருகுழியில்
நம்மை ஈண்டெடுத்த நம்முடைய மாதா பிதா
நம்மளை ஈன்றெடுத்த நம்மளுடைய மாதா பிதா
நாவில் பிழைகள் வந்திடாமல்
தாயில் நாவில் பிழைகள் வந்துவிடாமல்
தாயே இந்த நாவில் பிழைகள் வந்திடாமல்
தாயில் நாவில் பிழைகள் வந்துவிடாமல்
என் நாவினில் குடிகொள்வாய் சரஸ்வதி.
ஏ ஆ ஏ ஆ.
நாகர்கோயில் நாகராஜா திடல் விஸ்வகர்மா சமுதாய அருள்மிகு ஆதி பராசக்தி சொரூபிணியான தேவி பேச்சம்மன் ஆண்டவன் மாயாண்டியனுடைய கொடைவிழா மிக சீரோடும் சிறப்போடும் இன்று குடியழைப்பு நேரத்தை நோக்கி கொண்டிருக்கிற வேளையில் அந்தரபுரம் கிராமிய கலைமணி நாஞ்சில் எம் கிருஷ்ணனுடைய வில்லிசை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய வில்லிசையை இங்கு நிகழ்த்த வாய்ப்பளித்தவர்கள் பெரியவர்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் என் குழுவினர்களின் சார்பாகவும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆதி பராசக்தி சொரூபிணியான பேச்சம்மனுடைய குடியழைப்பு தீப ஆராதனையை நோக்கி கொண்டிருக்கிற அந்த வேளையில் எங்களுடைய வில்லிசையிலே தர்ம சாஸ்திரம் அவதரிக்கின்ற அந்த வல்லரக்கனுடைய திருக்கதையை ஆரம்பிக்கின்றோம். முக்கியமாக இந்த மேடையில் என்னுடைய வில்லிசை சிறக்க நான் எவ்வளவுதான் பாடினாலும் எனக்கு இந்த மைக் செட்டை கரெக்டா செய்து தரும்படி பிஎம்சி சவுண்ட்ஸ் உரிமையாளர்களுக்கும் அதை அதிலே பணிபுரிகின்ற கலைஞர்களுக்கும் அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய வில்லிசையை ஆரம்பிக்கின்றேன். ஹரிகரன்.